ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் குழந்தைய குளிப்பாட்டுற முறையை பற்றி சொல்ல போகிறேன். பிறந்த குழந்தையை குளிப்பாட்டுறது அப்படின்றது ஒரு புதிய பொருளை கையாளுறதை விட ரொம்ப பெரிய விஷயம். தவறான முறையில் குளிப்பாட்டிட்டோம் அப்படின்றப்ப குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா? குழந்தைய குளிப்பாட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? பெரியவங்களை தேடுவோம், பாட்டிமார்களை தேடுவோம். அது ரொம்ப சவாலாக இருக்கும். குழந்தைய குளிப்பாட்டுறது எப்படி பராமரிக்கிறதுன்ற நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்றப்போ இந்த சுலபமாக இருக்குங்க அந்த வேலை. ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்கிற வரையும் நம்மளுக்கு பயமாக இருக்கும். அது செஞ்சுட்டோன்றப்ப எந்த ஒரு கஷ்டமும் 2-3 டைம் செய்கிறப்ப பழக்கமாயிடும். ஸோ எப்போவுமே குழந்தை குளிப்பாட்டுறதுல ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோ. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்ப நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கணும். இல்லை நீங்கள் குழந்தை ஆல்ரெடி வச்சுருக்கீங்கன்றப்ப இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைய தினமும் குளிப்பாட்டணும், அது ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. வயிற்றுல குழந்தை இருக்கும்போது நீரில் இருந்த குழந்தை கொஞ்சம் பூசினார் போல தெரியும். டெலிவரி ஆன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை வந்து வெயிட் லாஸ் ஆகும். அவங்களுடைய உடம்பு ஸ்கின்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடும், தோலெல்லாம் உறிஞ்சு போயிடும், வறண்டு ஆகிடும். சருமம் அழகாக மாறணும் அப்படின்றப்ப குழந்தைய ஆரோக்கியமாக இருக்கணுன்றப்ப குழந்தை தினமுமே குளிப்பாட்டணும், சரிங்களா? குழந்தைய குளிப்பாட்டுறதுக்கு காலை 8 மணி 9 மணிலாம் கிடையாது. சூரியன் நல்லா வந்த பிறகு காலை தூங்கி எழுந்தோன்னு சூரியனில் குழந்தைய காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே தான் குழந்தைய வந்து குளிப்பாட்டணும். அப்போ தான் வந்து குழந்தைக்கு கோல்டும் பிடிக்காது, உடம்புக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எண்ணெயும் தண்ணீரும் குழந்தைக்கு ரொம்ப தேவைங்க. அதனால தான் குளியலும் எண்ணெயும் குழந்தைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைய ஒரு துண்டு போட்டு படுக்க வச்சுருங்க. குழந்தைக்கு தலை கால் முதுகு படுக்க வச்சு எல்லா இடத்துல அழகாக மசாஜ் மாதிரி பண்ணி விடுங்க. நல்லா நீக்கி காலை நல்லா இழுத்து, கையை நல்லா இழுத்து, வயிறு, தோள்பட்டை, முதுகு, மூக்கை எடுத்து விட்டு அழகாக எல்லா இடத்துலையுமே அழகாக எண்ணெயை பூசி மசாஜ் பண்ணி விடுங்க. அப்படி மசாஜ் பண்ணி விட்டு குழந்தைய ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தை தூக்கி போயிட்டு குளிப்பாட்டணும், சரிங்களா? அது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. குழந்தைக்கு வந்து பால் கொடுத்த உடனே குளிப்பாட்டக்கூடாது. இப்போ கொஞ்சம் பால் குடிச்சிட்டாங்க அப்படின்றப்ப குழந்தைய கவுத்து போட்டுலாம் குளிப்பாட்டுவோம். அப்போ டக்குன்னு குழந்தை என்ன பண்ணுவாங்க, பால் கக்கிடுவாங்க. அதே மாதிரி குளிச்சு முடிச்ச பிறகு உடனே பால் கொடுக்கக்கூடாது. குழந்தை ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் பால் கொடுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி குழந்தைய வந்து பாத் டப்பில் வச்சு குளிப்பாட்டலாம். இல்லை நீங்கள் வந்து 2 காலை வந்து நல்லா முட்டி நல்லா துணியெல்லாம் நல்லா மேலே தூக்கி வச்சுக்கிட்டு நல்லா 2 காலை நீட்டி நம்ம கால் மேலே படுக்க வச்சு குழந்தைய வந்து குளிப்பாட்டலாம், சரிங்களா? குழந்தைக்கு வந்து இப்போ நிறைய பேபி சோப்லாம் இருக்குது. நான் என் பாப்பாவுக்கு வந்து டெடி பேர் சோப் வந்து போடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது என் குழந்தைக்கும் செட் ஆகும். எல்லா குழந்தைக்கும் ஒரே சோப்பு வந்து செட் ஆகாது. உங்கள் குழந்தைக்கு என்ன சோப் செட் ஆகும் அதை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் போடணும். இல்லை அப்படின்றப்போ சில வந்து கடலை மாவு, பைத்த மாவு இது கூட யூஸ் பண்ணுங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்படி இல்லைன்றப்போ நார்மலாகவே அந்த சோப்பு வந்து ரொம்ப ஸ்மெல் அதிகமாக இல்லாமல் ஹெல்த்தியான சோப்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். குழந்தைய குளிப்பாட்டும் பொழுது குழந்தை குலுக்கவோ உழுக்கவோ காதில் முக்குலும் தண்ணீர்லாம் ஊற்றக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை பூசி குழந்தைய குளிப்பாட்டணும். வாரத்துக்கு 2 முறை குழந்தைக்கு வந்து தலைக்கு எண்ணெய் வச்சு தலைக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து குழந்தைக்கு வந்து தலைக்கு ஊற்றணும், சரிங்களா? டெய்லியுமே குழந்தைக்கு வந்து உடம்பு ஊற்றணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சீக்கா ஷாம்புலாம் பயன்படுத்தக்கூடாது. குழந்தைக்குன்னு ஷாம்பு விற்பாங்க இல்லையா, அது மாதிரி ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா? தண்ணீர் வந்து ரொம்ப கொதி கொதிக்க இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் நல்லா தண்ணியை ஊற்ற ஊற்ற தான் குழந்தைங்க நல்லா வெயிட் போட ஆரம்பிப்பாங்க. நல்லா தண்ணி இப்போது ஒரு ஒரு 20 லிட்டர் தண்ணி கொதிக்க வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, காய வைக்கிறீங்கன்னா அந்த 20 லிட்டர் தண்ணி ஒரு 15 லிட்டராக வந்துருக்கணும். அந்த தண்ணியை பச்சை தண்ணியை ஊற்றி ஆற்றாமல் அந்த தண்ணியை தானாக ஆற விடணும். அதுவே தானாக ஆறுச்சுன்றப்ப அதுலேயே குழந்தைக்கு உடம்பு ஊற்றுனீங்கன்னா குழந்தைக்கு இந்த சளி பிடிக்கிறது அதெல்லாம் வரவே வராது. நாங்கள் அப்படி தாங்க தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருவோம். அதை நல்லா ஆற வச்சு அந்த பச்சை தண்ணி கலக்காமல் வெறும் அந்த தண்ணியிலே ஊற்றுவோம். அப்படி முடியாதுன்றவங்க பச்சை தண்ணி கலந்துக்கோங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் நாங்கள் பச்சை தண்ணி கலக்க மாட்டோம், சரிங்களா? அதே மாதிரி குழந்தைய வந்து ரெண்டு கால் நடுவில் வந்து படுக்க வச்சுப்போம். அவங்களுடைய முகம் வந்து நம்முடைய கால் முட்டி மேலே இருக்கும், கால் வந்து நம்ம கால்களில் இருக்கும். முகம் கொஞ்சம் ஏத்தமாக இருக்கணும், கால் கொஞ்சம் இறக்கமாக இருக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு தலைகீழ போட்டு நம்முடைய அக்குள், காது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுங்க. குழந்தை குளிப்பாட்டத்துக்கு அப்புறம் குழந்தை சுத்தமாக குளிப்பாட்டு அடுத்த செகண்ட்ஸு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லாமல் குழந்தைய தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சி விட்டுறணும். தொடச்சி விட்டுட்டு கொஞ்சோண்டு குழந்தைக்கு வந்து லோஷன், பாடி லோஷன் கொஞ்சம் போடணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது நிறைய பேர் போடுறதே கிடையாது, சரிங்களா? குழந்தை குளிச்சு முடிச்சு தூக்கி அந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் மாதிரி எடுத்து அது சின்ன காதில் போட்டு மூக்கில் நல்லா பட்ஸ் விட்டு கொடாஞ்சு குழந்தைய எடுத்துடணும். இப்போ பேபி பட்ஸே விற்குதுங்க, அது பேபி பட்ஸ் வாங்கி குழந்தைய குளிப்பாட்டுறப்போ தூக்கி அந்த உடனே காது, மூக்கு, தொடை எல்லாம் ஃபஸ்ட் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் குழந்தை காதில் விட்டு நல்லா தொடச்சிடணும். ஈரமாக குழந்தைக்கு தலை இருக்கக்கூடாது. ஏன்னா குழந்தை குளிப்பாட்டினோடனே தூக்கம் வந்துடும். அவங்களுக்கு வந்து ரொம்ப சளியெலாம் பிடிச்சிக்கும். அதனால உடனே வந்து அவங்க தூக்கம் வரதால தலையை நல்லா க்ளீனாக தொடச்சி விட்டுறணும். அவங்களுக்கு வந்து குளிச்ச உடனே ரொம்ப டயர்டாகி அப்படியே தூங்கிடுவாங்க. குழந்தை வயிறு ரொம்ப பள்ளமாக சப்புன்னு இருக்குன்றப்ப பால் கொடுப்பாட்டணும். எப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பால் கொடுப்பாட்டணும், சரிங்களா? அந்த ஈரமான குழந்தை ஈரமான ஒரு டெம்பரேச்சர்லேயே இருக்கிறப்போ குழந்தையோட விரல் நகங்களை வெட்டிட்டிங்கன்னா அது ஈஸியாக வெட்ட முடியும். இல்லைன்னா வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அவங்க வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருப்பாங்க. கொஞ்சம் கடினமாக இருந்தால் ஈரத்தில் வந்து கொஞ்சம் மெதுவாக இருக்கும், வெட்டிடுங்க. லைட்டாக தான் பவுடர் போடணும். நிறைய பவுடர்லாம் குழந்தைக்கு போடக்கூடாது. குழந்தைக்கு வந்து ஸ்கின் அலர்ஜியில் ஏற்பட்டுரும், சரிங்களா? லைட்டாக தான் பவுடர் யூஸ் பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க, குழந்தைக்கு லைட்டான ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணணும். ரொம்ப டார்க் கலர் ட்ரெஸ்ஸில் யூஸ் பண்ணக்கூடாது. படுக்க போகிறப்ப குழந்தை வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சு தூங்கணும் இல்லையா, அதனால் அவங்க கிளாத் டைப்பர் அந்த மாதிரி டைப்பர் மாற்றி விட்டிங்கன்னா அது கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கும். இல்லை குழந்தை கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரீயாக தூங்குவாங்க. ஒருவேளை குழந்தை வந்து பாத்ரூம்லாம் போகல, மோஷன்லாம் போகல அப்படின்றப்போ குழந்தை தூங்குறப்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இப்போ பால் குடுப்பாட்டிட்டு குழந்தைய தூக்கி தோள் மேலே போட்டு நல்லா தட்டி ஏப்பம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குழந்தைய வந்து நீங்கள் படுக்க வைக்கணும். இப்போ குழந்தைக்கு தலைக்கெல்லாம் ஊற்றுறீங்கன்றப்போ நம்ம தொட்டியில் தான் குழந்தைய படுக்க வைப்போம் இல்லைங்களா? ஸோ தொட்டியில் படுக்க வைக்கக்கூடாது. குழந்தை தரையில் தான் உங்கள் மேலே தான் கொண்டாந்து வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தலைக்கு குளிக்க வச்சா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நண்பகல் வீட்டில் 1 மணி 12 மணிக்கெல்லாம் குழந்தைய தொட்டிலில் போடக்கூடாது. மாலை 7 மணி ஆச்சு அப்படின்றப்ப குழந்தை தொட்டிலில் போட்டு குளிப்பாட்டக்கூடாது. குழந்தைக்கு ஏதாச்சும் பூச்சி கடிக்குது, குழந்தைக்கு ஏதாச்சும் உள்ள பிரச்சனை இருக்குன்றப்ப தொட்டிலில் படுக்கிறப்ப குழந்தை தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். அதனால குழந்தை தொட்டில் 7 மணிக்கு மேலே போடக்கூடாது. அதே மாதிரி நண்பகல் அது மாதிரி டைமில் குழந்தை தொட்டிலில் போடக்கூடாது. அதே மாதிரி குழந்தை குளிப்பாட்டுற இடம் வந்து வெயில் படாமல் இருக்கணுங்க. குழந்தைய வந்து உச்சி வெயில் 11 மணிக்கு மேலே குளிப்பாட்டக்கூடாது. மோஸ்ட்லி வந்து ஒரு 9:30க்குள்ளே 10 o'clock 10:30க்குள்ளே முடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலெலாம் வேணாம். ரொம்ப வெயில் காலமாக இருந்தாலும் ரொம்ப டெம்பரேச்சரில் குளிக்க வைக்க வேணாம். கொஞ்சம் மழைக்காலமாக இருந்தால் கொஞ்சம் சூட பொறுக்க கூட குளிப்பாட்டலாம். ஒருவேளை உங்கள் குழந்தை வந்து சரியாக தூங்க மாட்டுறாங்க, சும்மா வந்து அலைஞ்சிட்டே இருக்காங்க நைட்டில் அப்படின்றப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பொறுக்கிற சூட்டில் ஊற்றுனீங்க அப்படின்றப்போ அவங்க நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா தூங்குவாங்க. இப்போ நம்மளுக்கே சுடுதண்ணி ஊற்றுறப்போ எவ்வளோ சுடுதண்ணி ஊற்றி குழந்தைங்களை குளிக்க வைக்கிறீங்களோ அவ்வளோ குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் மட்டும்தாங்க. இப்போ நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுக்கணும். ஒரு வேளை குழந்தைக்கு உங்களுக்கு வந்து குளிப்பாட்ட தெரில, மசாஜ்லாம் பண்ண தெரிலன்றப்போ கவலையே வேணாம். ரொம்ப சிம்பிளாக ஃபியூ மினிட்ஸில் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோ இல்லை வந்து விளக்கெண்ணையோ நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு குழந்தைய தோள்பட்டை, முதுகு, கை, கால் எல்லாம் அழகாக எல்லாம் மலம் கழிக்கிற இடத்துல ஒரு சொட்டு விட்டு சூப்பராக குழந்தைக்கு ஃபுல்லாக மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு உங்களுக்கு வந்து ஹைட்டாக உட்கார்ற மாதிரி ஒரு மணப்பலகை போட்டுக்கோங்க. குழந்தைக்கு சின்னதாக கால் நீட்டுற மாதிரி ஒரு மணப்பலகை போட்டுக்கோங்க. கால் நல்லா நீட்டிக்கோங்க. கால் நல்லா நீட்டி வச்சுக்கிட்டு குழந்தைக்கு எண்ணெய் நல்லா கவுத்து போட்டு படுக்க வச்சு குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பின் சைடு போட்டு சோப் போட்டு நல்லா தேய்ங்க. அதுக்கப்புறம் முன் சோட்டு போட்டு சோப் போட்டு தேய்ங்க. கழுத்து தூக்கிட்டு கழுத்து அடுக்கில் தேய்ங்க. காது பக்கம், அக்குலு, பிறப்புறுப்பு பகுதி, குழந்தையோட எல்லா உறுப்பும் நீங்கள் செக் பண்ணணும். குழந்தைக்கு ஏதாச்சும் சின்ன குழந்தைக்கு ஏதாச்சும் க்ரோத் ஏதாச்சும் உள்ளே இருக்குது, ஏதாச்சும் முட்டையை வயிற்றுல வந்திருக்குன்றப்போ எல்லாத்தையும் இப்போ நீங்கள் இந்த டைமில் கண்டுபிடிச்சிடணும், சரிங்களா? அப்போது குளிச்சு முடிச்சுட்டு இவ்வளோ ப்ராசஸ் மட்டும்தாங்க. உடனே சின்ன சின்ன நான் சொன்ன விஷயங்களை உடனே தலை தொடச்சிடணும், உடனே பால் கொடுக்கக்கூடாது. இது மாதிரி ஃபியூ டிப்ஸ் மட்டும் தான். இதை பண்ணிங்கன்னா குழந்தை ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை விட சிம்பிளாக சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஒரு நாள் பாத்டப்பில் குளிக்க வைக்கிறீங்க, பாத்டப்பை விட என்னை பொறுத்த வரையுமே கால் நீட்டி குளிக்க வச்சு பாருங்களேன், குழந்தையும் உங்களுக்கும் ஒரு அந்யூன்யம் வந்து அதிகரிக்கும். குழந்தை இப்போ ஒரு 5 மந்த்லாம் ஆயிடுச்சுன்றப்ப குழந்தை சறுக்குவாங்க, அவங்களை பிடிக்கலாம் முடியாது. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். 1 இயர் வரையும் குழந்தை வந்து குளிப்பாட்டுறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அவங்க நின்றுட்டாங்க, அவங்க உட்காந்துட்டாங்க அப்படின்றப்ப நம்ம குளிப்பாட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. குளிப்பாட்டுறது ரொம்ப சிம்பிளானதான். ஃபஸ்ட் டைம் குளிப்பாட்டுறப்ப மூக்கில் தண்ணி போயிடும், காதில் தண்ணி போயிடும்னு பயம் வேணாம். மூக்கு பகுதியில் சோப் போட்டு, இப்போது மூஞ்சி கூட குழந்தை கழுவுறீங்கன்னா மூக்கு பகுதியில் சோப் போகாத மாதிரி முகம் ஃபுல்லாக வட்டமாக தேய்க்கணும். மூக்கு பகுதிக்கு போகக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கண்ணில் படுற மாதிரி போடக்கூடாது, காதில் படுற மாதிரி போடக்கூடாது. ஜஸ்ட் போட்டு அப்பயே அப்பயே மூஞ்சை வந்து கழுவிட்டு மூக்கை நல்லா சளி சீந்துற மாதிரி சீந்தி விடணும். மூக்குக்கு நீங்கள் சோப் போடலன்னா கூட அப்போ குழந்தை மூக்கு சோப் புரிஞ்சுட்டாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு காரம் ஆகிட்டு அது மூக்கு கூட கோல்டு வந்துடும். குளிப்பாட்டிட்டு வந்த உடனே வாரத்தில் ஒரு நாள் குழந்தைக்கு வந்து காரம் ஊற்றணும். அது எப்படின்றத நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் ஒரு வீடியோவில். அதே மாதிரி குளிச்சு முடிச்சிட்ட உடனே நேசிவேன் ட்ராப்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த ட்ராப்ஸ் ஒரு சொட்டு குழந்தை மூக்கில் விடுங்க, சளி பிடிக்காது, சரிங்களா? இது வந்து எங்கள் வீட்டு சைடில் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு மென்ஷன் பண்ணாங்க கோல்டு அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ நான் அதை பண்ணுவேன். இது எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு தெரியாது. மோஸ்ட்லி குழந்தை குளிப்பாட்டுறது ரொம்ப சிம்பிள் தான், பெரிய விஷயமா எடுத்துக்காதுங்க, ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கோங்க, உங்களால் எல்லாமே முடியும். ஒரு குழந்தைய பெற்று எடுத்து டெலிவரி பண்ணுறோம், அதை விட ஒரு குழந்தை குளிப்பாட்டுறது ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் ரொம்ப பார்த்து கவனமாக பொறுமையாக பண்ணணும். குழந்தை கை ரொம்ப வளவலன்னு இருக்கும் இல்லையா, அவங்கள பார்த்து தூக்கணும், பார்த்து பண்ணணும், சரிங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்கள மெயின்டைன் பண்ணணும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.